இன்று இரவு தியானத்திற்காக தேவன் நமக்கு தந்த வேத வசனம் ஏசாயா அறுபத்தி ரெண்டாவது அதிகாரம் ரெண்டாவது வசனம். கர்த்தருடைய வாய் சொல்லும் புது நாமத்தால் நீ அழைக்கப்படுவாய். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நிறைய எதிர்மறையான பெயர்களை உங்களுக்கு சூட்டி பிசாசானவன் உங்களை அழைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு விரும்புகிறான். அவன் உங்கள் எதிரியாக இருக்கிறபடியினால நிறைய எதிர்மறையான பெயர்களை உங்களுக்கு வைக்கிறான். சராசரி மனிதன், திறமையற்றவன், ஒன்றுக்கும் உதவாதவன், தோல்வி அடைந்தவன், நிராகரிக்கப்பட்டவன், உதாசீனப்படுத்தப்பட்டவன், எல்லாவற்றிலும் குறைவுள்ளவன், இதெல்லாம் அவை உங்களை கூப்பிடும் பெயர்கள். ஆரம்பத்தில் இருந்தே உங்கள் பெயரை எப்படியாவது மாற்றிடணும்னு சொல்லிட்டு அவன் முயற்சி செஞ்சுக்கிட்டே இருப்பான். உங்களுடைய தோல்விகள், நீங்கள் செய்யும் தவறுகள், சில நேரங்களில் உங்களுக்கு ஏற்படும் ஏமாற்றங்கள், இது எல்லாவற்றின் மூலமாக அவன் உங்களுடைய பெயரை மாற்றி எதிர்மறையான பெயரை கொடுக்கும்படி முயற்சி செய்கிறான். ஆனால் உங்கள் பரலோக பிதா உங்களுக்கு பெயரிடும்படி இடம் கொடுங்க. மற்றவர்களும் தவறுகளும் உங்கள் கடந்த காலமும் உங்களுக்கு பெயர் வைக்கும்படி இடம் கொடுக்காதீங்க. உங்களை அழைத்திருக்கிற தேவன் உங்களுக்கு என்ன பெயர் தந்திருக்கிறாரோ, அவரால் நீங்கள் சிருஷ்டிக்கப்பட்ட நோக்கம் எதுவோ அதன்படி செயல்பட கற்றுக்கொள்ளுங்க. அந்தகார சக்திகள் எதுவும் உங்களை தடுத்து நிறுத்த முடியாதுங்கிறத அறிஞ்சு கொள்ளுங்க. அவர் உங்களை விசேஷமானவராக, விதிவிலக்கான ஆளுமையாக, தனித்துவம் மிக்கவராக, மீட்கப்பட்டவராக, மன்னிக்கப்பட்டவராக அழைக்கிறார். அவர் உங்களை விடுதலையானவராக, ஆரோக்கியமானவராக அழைக்கிறார். ஒரு வரலாற்றை உருவாக்குபவராக, ராட்சச பிரச்சனைகளை நிர்மூலமாக்குகிறவராக அழைக்கிறார். அவர் உங்களை வலிமையின் மகனாக, ஒரு இலக்கை நோக்கி ஓடுகிற ஒரு மகளாக அழைக்கிறார். உங்கள் புதிய பெயர் ஆசீர்வதிக்கப்பட்டவன், வெற்றி சிறக்கிறவன், தைரியசாலி, திறன் மிக்கவன், செழிப்பானவன், மகா உன்னத தேவனுடைய செல்ல பிள்ளை. இதெல்லாம் தான் உங்களுடைய பெயர். இப்பொழுது நீங்கள் உங்கள் பங்கை செய்யணும். நீங்கள் தேவனுடன் உடன்படணும். தேவன் உங்களுக்கு தரும் பெயர் பிசாசானவன் உங்களுக்கு தர முயற்சிக்கிற எல்லா பெயர்களையும் ஜெயமாய் மேற்கொண்டு விடுகிறது. ஆகையால் தேவன் உங்களை எப்படி அழைக்கிறாரோ அப்படி உங்களை அழைத்திடுங்க. ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனை, இன்று முழுவதும் என்னையும் என் குடும்பத்தில் இருக்கிற ஒவ்வொருவரையும் பாதுகாத்தீங்கப்பா. உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். இந்த இரவு வேளையில் எங்களுக்காக நீங்கள் தந்த வசனத்திற்கு நன்றியப்பா.
எங்களோடு பேசியிருக்கீங்கப்பா. ஒவ்வொரு வார்த்தைக்காகவும் நன்றி. இன்றைக்கு நீங்கள் கொடுத்துருக்கிற இந்த வார்த்தை ஒவ்வொரு பிள்ளைகளின் இருதயத்திலையும் கிரியை செய்கிறமைக்காய் நன்றியப்பா. கமெண்டில் ஜெபிக்க சொல்லியிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம்ப்பா. எல்லாருடைய ரிக்வெஸ்ட் மெசேஜும் நன்றி சொல்லுகிற மெசேஜாய் மாறணும்ப்பா. அம்மேன். அப்பா, எங்களுக்கு பெயரிடுகிற உரிமை உமக்கு மட்டுமே உண்டுப்பா. அம்மேன். அதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நீங்கள் எங்கள் ஒவ்வொருத்தருக்கும் தருகிற பெயர் மற்ற எல்லா பெயர்களையும் ஜெயமாய் மேற்கொண்டு விடுகிறதுப்பா. அமேன். எங்களுடைய தோல்விகளோ எங்களுடைய தவறுகளோ எங்களுடைய பெயர்களை நிர்மாணிக்க போகிறதில்ல. நீங்கள் எங்களுக்கு தருகிற பெயரினால் நாங்கள் எங்களை அழைக்கிறோம்ப்பா. நாங்கள் யார் அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்கள, அப்படியே நாங்கள் மாறுகிறோம்ப்பா. அமேன். என்னோடு ஜெபிச்சு கொண்டிருக்கிற நீங்கள் ஒவ்வொருத்தரும் இன்றைக்கு இந்த தீர்மானத்தை எடுங்க. உங்கள் பெயர் பிசாசானவன் என்னெல்லாம் சொல்லணும்னு முயற்சிக்கிறானோ அது அல்ல. தேவன் உங்களை எப்படி அழைத்திருக்கிறாரோ அதுதான் உங்களுடைய பெயர். அமேன். உங்களுடைய தோல்விகளோ உங்களுடைய தவறுகளோ நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் செய்யக்கூடிய கிரியைகளோ உங்களுடைய பெயரை நிர்மாணிக்க போகிறதில்ல. உங்கள் பெயரை தீர்மானிக்க போகிறது தேவன். தேவன் உங்களை எப்படி அழைத்திருக்கிறாரோ அதுதான் இனி உங்கள் பெயராக இருக்க போகுது. அவருடைய வாயிலிருந்து வரக்கூடிய புதிய பெயரால் நீங்கள் அழைக்கப்பட போகிறீங்க. அமேன். ஒவ்வொருத்தரும் இன்றைக்கு அந்த நாமத்தை கொண்டு நீங்கள் அழைக்கணுங்கிற தீர்மானத்தை எடுங்க. எத்தனையோ எதிர்மறையான பெயர்களை உங்களுக்கு இந்த உலகம் சூட்டுனா கூட, ஏன் உங்கள் குடும்பத்திலேயே உங்களை பார்த்து சொல்வாங்க, ராசி இல்லாதவ, நீ என்ன காரியம் செஞ்சாலும் அது தோல்வியில் தான் முடியுது, உன்னால் ஜெயிக்கவே முடியாது, நீ ஒரு சோம்பேறி, நீ ஒரு பயந்தாங்கொல்லி, இன்னும் எத்தனையோ பெயர்கள்னால உங்களை அழைக்கலாம். உங்களுக்கு மிகவும் நெருக்கமானவங்க கூட அந்த பெயர்களை சொல்லலாம். இல்லை வேலை பார்க்குற இடங்களில் உயர் அதிகாரி, கூட வேலை பார்க்குறவங்க எல்லாரும் உங்களை மட்டம் தட்டி நிறைய பெயர்களால் அழைக்கலாம். ஆனால் தேவன் உங்களுக்கு சூட்டுகிற பெயர் தான் நிரந்தரமானது. அந்த பெயரால் தான் நீங்கள் அழைக்கப்பட போகிறீங்க. அமேன். அந்த பெயர் உங்களை ஆரோக்கியமானவன், திறமையானவள், உலகத்திலேயே மிக மிக சந்தோஷமாக இருக்கணும்னு அழைக்கப்பட்டவங்க, இப்படி எத்தனையோ பெயர்களை தேவன் உங்களை குறித்து வேதத்தில் சொல்லியிருக்கிறாரு, உங்ககிட்ட பேசியிருக்கிறாரு. இன்றைக்கு அந்த பெயர் மற்ற எல்லா பெயர்களையும் தோற்கடிக்க போகுது. மோசே தன்னுடைய கையில் இருந்த கோலை கீழே போடுகிறான். எகிப்தில் இருந்த மற்ற மந்திரவாதிகளும் கீழே போடுறாங்க. பார்த்தா எல்லாருடைய கோலும் சர்ப்பமாக மாறுது. ஆனால் சர்ப்பமாக மாறிய மோசேயுடைய கோல் எல்லாத்தையும் விழுங்கிறது. அமேன். இன்றைக்கு அப்படித்தான் உங்களுக்கு எதிர்மறையாக பிசாசானவன் கொண்டு வரக்கூடிய நோயாளி, கடனாளி, இன்னும் எத்தனையோ பெயர்கள், இது எல்லாவற்றையும் தேவன் உங்களை அழைக்கும் புதிய நாமம் விழுங்கி போடுது. ஆமென். இது எல்லாவற்றையும் தேவன் மாற்றி அவர் உங்களை அழைக்கும் புதிய பெயர்னால அழைக்க போகிறாரு. ஆமென். அதே நாமத்தினால நீங்களும் உங்களை அழைக்கும் போது தேவன் நிச்சயமாக உங்களை ஆசீர்வதிக்க வல்லவராக இருக்கிறாரு. இன்றைக்கு என்னோடு ஜெபிச்சிட்ருக்கிற நீங்கள் ஒவ்வொருத்தரும் எடுக்க வேண்டிய முயற்சி என்ன அப்படின்னா, தேவன் உங்களை என்ன சொல்லி அழைக்கிறாரு அப்படின்னு தான். ஆமென். நீங்கள் பயந்து போய் இருக்கலாம், தேவன் உங்களை பராக்கிரமசாலியேன்னு கூப்பிடுகிறாரு. ஆமென். உங்களுக்கு பலமும் அன்பும் தெளிந்த புத்தியும் உள்ள ஆவியை தேவன் கொடுத்துருக்கிறாரு. நீங்கள் எதற்கும் அடிமை கிடையாது. உங்களை தேவன் விடுதலையாக்கி இருக்கிறாரு. ஆமென். அதனால் யாரும் உங்களை அடிமைன்னு கூப்பிட முடியாது. குழந்தையே இல்லாத ஆபிரகாமுக்கு தேவன் தேசங்களின் தந்தைன்னு புதிய நாமத்தை சூட்டினாரு. அப்படித்தான் இன்றைக்கு உங்களுக்கு கண்களில் பார்க்கறதுக்கு ஏகப்பட்ட கடனில் சிக்கி இருந்திருக்கலாம். கடனாளின்னு சொல்லிட்டு எல்லாரும் உங்களை கூப்பிடலாம். ஆனால் தேவன் உங்களை அழைக்கிற பெயர் செல்வ சீமான், செல்வ சீமாட்டி, ஐஸ்வர்யவான் அப்படின்னு உங்களை கூப்பிடுகிறாரு. ஆமென். அதுதான் நிலையான பெயர். ஹல்லேலூயா. உங்களை சுற்றி இருக்கிறவங்க எல்லாரும் உங்களை பார்த்து என்ன வேணாலும் சொல்லட்டும், ஆனால் நீங்கள் தேவனுக்கு செல்ல பிள்ளைகளாக இருக்கிறீங்க. மீதி எல்லா பெயரையும் விட இந்த ஒரு நாமம் போதும் உங்களை உன்னதத்தில் அவரோடு அமர செய்கிற தேவன் நம்ம கூட இருக்கும்போது, அவரை நாம் ஆராதிக்கும் போது இந்த உலகத்தில் மற்ற எதுவும் நம்மளை எதுவுமே செய்ய முடியாது. ஆமென். எதை குறிச்சும் நீங்கள் கவலைப்படாதீங்க. உங்கள் கண்ணு முன்னாடி இருக்கக்கூடிய எந்த பிரச்சனையையும் பெருசாக நினைக்காதீங்க. அது நீங்கள் கண்மூடி முழிக்கிறதுக்குள்ளே காணாமல் போயிடும். இது எல்லாவற்றையும் உங்களை விட்டு தேவன் கடந்து போக செய்வார். ஆமென். அவருடைய கரம் உங்களோடு இருக்கிறத நீங்கள் உணர போகிறீங்க. மற்ற எல்லா பிரச்சனைகளையும் தேவன் உங்களை விட்டு விலக்கி நீங்கள் அவரோடு அவருக்குள் சந்தோஷமாக இருக்க வைக்க தேவன் போகிறாரு. ஆமென். இன்று இரவு நீங்கள் சுகமாக தூங்குங்க. உங்களை சுற்றி தேவனுடைய இரத்தத்தை தெளிக்கிறோம். ஆமென். இயேசு கிறிஸ்துவின் வல்லமை உள்ள இரத்தம் உங்கள் வீட்டை சுற்றி தெளிக்கப்படும் போது எல்லா விதமான பொல்லாப்பு, பொறாமை, எரிச்சல், கெட்ட ஆவிகள், பில்லி, சூனிய, மந்திரம், செய்வினை, பாவம், சாபம், நோய், விபத்து எல்லாவற்றிலிருந்து உங்களை அது விடுதலையாக்கும். ஆமென். நாளை காலை எழுந்திருக்கும் போது உங்களை புதிய கிருபையால் தேவன் தாங்க போகிறாரு. உங்கள் இருதயம் முழுவதையும் அவருடைய கிருபையினாலும் சமாதானத்தினாலும் நிரப்புவார். ஆமென். இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமென்.